தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நான் குழந்தை, எனது வருகைக்காக இந்த உலகமே காத்து கொண்டிருக்கின்றது. நான் என்ன ஆவேன்? உலகில் அனைவரும் அக்கறையுடன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நாகரிகம் நூலிழையில் ஊசலாடி கொண்டிருக்கிறது. ஏனெனில் நான் எப்படி இருக்கின்றேன் என்பதை பொறுத்துதான் நாளைய உலகம் அமையும். நான் குழந்தை, என் தலைவிதி உங்கள் கையில் உள்ளது. நான் வெல்வேனா தோற்று போய் விடுவேனா என்பதை பெரிதும் நிர்ணயிப்பது நீங்கள்தான். உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன். மகிழ்ச்சியுடன் இருக்க என்ன தேவையோ அவற்றை எனக்கு தாருங்கள். உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நான் இந்த உலகின் நற்பேறு என பிறர் கூறும் அளவிற்கு என்னை ஆளாக்குங்கள் அப்படிங்கிற கவிதையை சுட்டி காட்டி அபிராமியையும் சுந்தரத்தையும் தூக்கிலிட முடியாதுன்னு சொல்லி காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல நீதிபதி பாவு செம்மல் அபிராமிக்கும் சுந்தரத்துக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். ரெண்டு குழந்தைகளை கொன்ற வழக்குல ஏன் நீதிபதி அவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்காம ஆயுள் தண்டனை வழங்கினார்? இந்த உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு முன்னாடி நீதிமன்றத்துல அபிராமி மற்றும் சுந்தரம் தரப்புல என்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுச்சு பார்க்கலாம் இந்த தொகுப்பில். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். சென்னை குன்றத்தூர்ல வசிச்சுட்டு வந்தவர் தான் விஜய். இவரோட மனைவி அபிராமி. இவங்களுக்கு அஜய், கார்னிகான்னு ரெண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. இந்த நிலையில தான் அபிராமிக்கும் அதே பகுதியில் உள்ள பிரியாணி கடையில பில் போடுற பணியில இருந்த சுந்தரம் அப்படிங்கிறவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. இந்த பழக்கம் நாளடைவில் நெருக்கமானதுனால கணவர் குழந்தைகளை விட்டுட்டு சுந்தரத்தோட வாழ விரும்பினாங்க அபிராமி. இது குறித்து அபிராமியோட குடும்பத்தினருக்கு தெரிய வர, உனக்கு திருமணம் நடந்துருச்சு, குழந்தைகளும் இருக்காங்க, இது மாதிரியான தவறான பாதைக்கு போகாதன்னு கண்டிச்சதாகவும் சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அபிராமி மற்றும் மீனாட்சி சுந்தரம் ரெண்டு பேரும் குழந்தைகள் மற்றும் கணவர் ஆகிய மூன்று பேரை கொலை செஞ்சுட்டு கேரளாவுக்கு தப்பிச்சு போறதுக்காக முடிவெடுத்தாங்க. செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் பால்ல அதிக அளவிலான தூக்க மாத்திரையை தன்னோட கணவருக்கும் குழந்தைகளுக்கும் கலந்து கொடுத்தாங்க. ஆனா நல்வாய்ப்பா அபிராமியோட கணவர் விஜய்க்கு எதுவும் ஆகலை. ஆனா பாவம் அந்த ரெண்டு குழந்தைகளும் பரிதாபமா உயிரிழந்தாங்க. குழந்தைகள் ரெண்டு பேரையும் அபிராமி கொலை செஞ்சுட்டு மீனாட்சி சுந்தரம் கிட்ட பேசின அந்த ஆடியோக்கள் வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருந்துச்சு. இதையடுத்து தான் அபிராமி கேரளாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சி பண்ணப்போ கோயம்பேடு பேருந்து நிலையத்துல வச்சு கைது செஞ்சதா காவல்துறை தெரிவிச்சிருந்தாங்க. இது தொடர்பா குன்றத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க.
அபிராமி ஏ ஒன் குற்றவாளியாகவும் சுந்தரம் ஏ டூ குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டாங்க. இது தொடர்பான வழக்கு செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் நடந்து வந்துச்சு. மாவட்டம் பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறமா காஞ்சிபுரத்துல மகிழா நீதிமன்றம் துவங்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து வழக்கு காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு காஞ்சிபுரம் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடந்த இந்த வழக்குல ஜூலை இருபத்தி நான்காம் தேதியான இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டுச்சு. அதன்படி இன்னைக்கு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி தீர்ப்பு வெளியாகிறத ஒட்டி அபிராமியும் சுந்தரமும் நேத்து நைட்லேருந்தே தூங்கல. இன்னைக்கு காலையில இவங்க ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போக கிளம்புனாங்க. அவங்கள அழைச்சிட்டு போக குன்றத்தூர் இன்ஸ்பெக்டர் வேலு தலைமையில எஸ்கார்ட் போலீசாரும் வந்துட்டாங்க. போலீசார் வந்த தகவல் ரெண்டு பேருக்கும் தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனா அபிராமி வரல, சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இதனால தாமதமாக தான் சிறையிலேருந்து கிளம்புனாங்கன்னு சொல்றாங்க புழல் சிறை வட்டாரத்துல. சிறையிலிருந்தே தாமதமாக கிளம்புனதுனால நீதிமன்றத்தை ரீச் பண்றதுக்கும் லேட் ஆயிருக்கு. இதன் பிறகு நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு வரப்பட்ட அபிராமியும் சுந்தரமும் நீதிபதி முன்னாடி நிறுத்தப்பட்டாங்க. அப்போ நீதிபதி பாவு செம்மல் உரிய நேரத்துல குற்றவாளிகளை ஆஜர்படுத்தலைன்னும் கடமையை சரியா செய்யலன்னு சொல்லி குன்றத்தூர் போலீசாருக்கு தன்னோட கண்டனத்தை தெரிவிச்சாங்க. அந்த சமயத்துல தன்னோட துப்பட்டாவால அபிராமி முகத்தை மூடி இருந்தாங்க. இதை பார்த்த நீதிபதி, குற்றவாளிக்கு ஏன் துப்பட்டாவை கொடுத்தீங்க, அதை வச்சு அவங்க கழுத்தை நெரிச்சு தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு போலீசாரை வார்ன் பண்ணியிருந்தார். இதையடுத்து அபிராமி சார்பில் எனக்கு வயதான தாய் தந்தை இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணுங்கிறதுனால குறைந்தபட்ச தண்டனை கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி சுந்தரம் சார்புலையும் தன்னோட அப்பாவுக்கு எழுபது வயசாகிடுச்சு அப்படிங்கிறதுனாலையும் ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்ததுனாலையும் குறைந்தபட்ச தண்டனை கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இதை ஏற்க மறுத்த நீதிபதி ரெண்டு பேரையும் குற்றவாளின்னு அறிவிச்சு கடைசி மூச்சு வரைக்கும், அதாவது சாகும் வரைக்கும் சிறையில் அடைக்க உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். இந்த தீர்ப்பை சொல்றதுக்கு முன்னாடி நீதிபதி சொன்ன சில முக்கியமான வார்த்தைகளை நம்ம நல்லா கவனிக்கணும். இந்த வழக்குல குற்றவாளிகளுக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க முடியாது. ரெண்டு பேரும் சதித்திட்டம் தீட்டி ரெண்டு பிஞ்சு குழந்தைகளை கொன்றிருக்காங்க. அதனால அவங்களுக்கு கருணை காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பெற்ற தாய் குழந்தைகளை பராமரிக்க வேண்டிய கட்டுப்பாட்டுக்கு உள்ளானவங்க. ஆனா இன்னொருவர் மேல கொண்ட ஆசை காரணமா தன்னுடைய ரெண்டு குழந்தைகளையும் கொலை செஞ்சது கொடூரமான நிகழ்வு. தன்னையும் ஒரு தாய் தான் வளர்த்து ஆளாக்கி திருமணம் செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அபிராமி மறந்துட்டாங்க. அபிராமியையும் சுந்தரத்தையும் தூக்கில போட முடியாது. மகாத்மா காந்தி சொன்னதை இங்க நான் மேற்கோள் காட்ட விரும்புறேன். கடவுள் தந்த உயிரை பறிக்கிறதுக்கு மனிதனுக்கு உரிமை இல்லை.
மரண தண்டனையை அகிம்சைக்கு எதிரானதாகவே பார்க்கிறேன். உயிரை கொடுக்கிறவங்க மட்டும்தான் அதை எடுக்கவும் முடியும்னு காந்தி சொல்லியிருக்கார். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுங்கிற அந்த அணுகுமுறையை நாம கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னார். ரெண்டு குழந்தைகளோட உயிர்களை பறிச்சுட்டாங்கிறதுக்காக மூன்றாவது நான்காவது உயிர்களையும் நம்ம பறிச்சிடக்கூடாது. மாச்சி சிங் வர்சஸ் பஞ்சாப் மாநிலம் வழக்குல குற்றத்தோட கடுமையை தணிக்கும் காரணிகள் இந்த ரெண்டையும் சீர்தூக்கி பார்த்து குற்றத்தோட தன்மையை தணிக்கும் காரணிகளுக்கு முழு மதிப்பு கொடுத்துதான் ஆயுள் தண்டனை வழங்குறதா இல்ல மரண தண்டனை வழங்குறதாங்கிற முடிவுக்கு வரணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குன்னு நீதிபதி பாவு செம்மல் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம அவரு மேத்தா வர்சஸ் தமிழ்நாடு வழக்குல உச்சநீதிமன்றம் குறிப்பிட்ட அந்த கவிதையையும் சுட்டி காட்டியிருந்தார். அந்த கவிதையை தான் நிகழ்ச்சியோட ஆரம்பத்துல உங்ககிட்ட சொன்னேன். அதை தொடர்ந்து அவரு சராசரி பெண்மணி இந்த மாதிரியான ஒரு கள்ளங்கபடம் இல்லாத குழந்தைகளை கொல்ற கொடும் ஒரு பாதக செயலை செய்ய மாட்டாங்க. குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையா மரண தண்டனை வழங்குறதுக்கான சூழ்நிலைகள் மிக மிக துல்லியமா அந்த வழக்குல பொருந்தல. அதே சமயம் குற்றவாளிகளுக்கு வெறும் ஆயுள் தண்டனை மட்டுமே கொடுத்தா போதுமானதா இல்லைன்னு இந்த நீதிமன்றம் கருதுது. அதனால குற்றவாளிகள் சாகும் வரைக்கும் சிறை தண்டனையை அனுபவிக்கணும். அதனால முதல் குற்றவாளி அபிராமிக்கும் ரெண்டாவது குற்றவாளி சுந்தரத்துக்கும் இந்திய தண்டனை சட்ட பிரிவு நூற்றி இருபது பி, முன்னூற்றி இரண்டு, நூற்று ஒன்பது ஆகியவற்றின் கீழே ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது. இருவரும் சாகும் வரை சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். அதோட இந்திய தண்டனை சட்ட பிரிவு நூற்றி இருபது பிக்கு ஐந்தாயிரமும் நூற்று ஒன்பது எண்ணிக்கை இரண்டுல ஐந்தாயிரம் பிளஸ் ஐந்தாயிரம்னு பத்தாயிரம்னு முதல் குற்றவாளிக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் ரெண்டாவது குற்றவாளிக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயும் அபராதத்தை விதிச்சார். அபராதத்தை கட்ட தவறுனா மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லி நீதிபதி செம்மல் தன்னோட தீர்ப்புல குறிப்பிட்டார். இந்த தீர்ப்பை கேட்ட அபிராமியும் சுந்தரமும் கதறி கதறி அழுதாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்ற அறையிலேருந்து போலீசார் ரெண்டு பேரையும் வெளியில் அழைச்சிட்டு வந்தாங்க. அப்போ அபிராமி கிட்ட துப்பட்டா இல்லை. இதனால கையை வச்சே தன்னோட முகத்தை மறைச்சிக்கிட்டு அழுதுகிட்டே போனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் வேன்ல ஏற்றி புழல் சிறைக்கு போலீசார் அழைச்சிட்டு போனாங்க.
இன்னைக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்படுறதுக்கு முன்னாடியே இந்த வழக்குல கடந்த ஜூலை இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு நாட்கள்ல நீதிமன்றத்துல காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்துச்சு. பாதிக்கப்பட்ட தரப்புக்கு அரசு வழக்கறிஞர் சசிரேகா ஆஜரானாங்க. முதல் குற்றவாளி அபிராமிக்காக வழக்கறிஞர் சாலமன் உட்பட சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து ஐந்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களும் ரெண்டாவது குற்றவாளியான சுந்தரத்துக்காக வழக்கறிஞர் சோமசுந்தரமும் ஆஜராகி வந்தாங்க. இந்த நிலையில தான் நீதிமன்றத்தில் என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டுச்சுன்னு இந்த வழக்கை ஆரம்பத்திலிருந்து ஹேண்டில் பண்ண அரசு வழக்கறிஞர் சசிரேகா கிட்ட நம்ம மின்னம்பலம் சார்பா கான்டாக்ட் பண்ணி கேட்டோம். குற்றவாளிக்காக பல வழக்கறிஞர்கள் வாதாடினாங்க. இறந்த குழந்தைகளுக்காக அரசு வழக்கறிஞரா நான் மட்டும்தான் ஆஜராகி வாதாடிட்டு வந்தேன்.
இந்த கொலைக்கு முன்விரோதம் எதுவுமே இல்லை, அதனால அபிராமியும் சுந்தரமும் எந்த குற்றத்தையும் செய்ய வாய்ப்பு இல்லை, இந்த வழக்கில் நேரடி சாட்சியும் இல்லை, ரெண்டு பேருக்கும் எந்த தொடர்புமே இல்லைன்னு எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் வாதாடினாங்க. இந்த வழக்கில் நேரடி சாட்சியம் இல்லை அப்படின்னு அதனால தீர்ப்பு தனக்கு சாதகமாக வரும்னு அபிராமியும் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்துட்டு வந்தாங்க. இந்த சூழலில் தான் விசாரணை அதிகாரிகள் புலனாய்வு செய்த அந்த சாட்சிகளையும் ஆதாரங்களையும் நான் எடுத்து வச்சேன். குழந்தைகளை கொன்னுட்டு அபிராமி தன்னோட ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் போய் நிறுத்திட்டு அங்கேருந்து நாகர்கோயில் பஸ் ஏறி போனாங்க. நாகர்கோயில் போனதுக்கப்புறமா அங்கே இருக்கிற காருண்யா விடுதியில் தங்குறதுக்காக ஒரு அறை கேட்டாங்க. அதுக்கு அங்கிருந்த ஊழியர், இப்போ மேனேஜர் இல்லை, அவர் வந்ததுக்கப்புறமா அறை கொடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அபிராமி, நான் ஃப்ரெஷ்அப் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த ஊழியர் அனுமதிச்சிருக்கிறார். இதையடுத்து முகம் கழுவிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புன அபிராமி அதுக்கப்புறமா அந்த விடுதிக்கு போகலை. நாகர்கோயிலேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துட்டாங்க. கோயம்பேட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தன்னோட ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு கிளம்புனாங்க. அப்போதான் அங்கே வந்த சுந்தரமும் அபிராமி ஓட்டிட்டு வந்த ஸ்கூட்டியோட பின் இருக்கையில் அமர்ந்துக்கிட்டார். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்கூட்டியில் போன சிசிடிவி ஃபுட்டேஜ், நாகர்கோயில் விடுதிக்கு அபிராமி போனப்ப அங்கே பதிவான சிசிடிவி ஃபுட்டேஜ், இவங்க ரெண்டு பேரோட செல்போனில் பேசின மெசேஜ், வாட்ஸ்அப் சாட், இரவு பகலாக ஃபோனில் பேசின call list, voice record, video காலில் பேசினதுன்னு எல்லா ஆதாரங்களையும் நீதிபதி முன்னாடி எடுத்து வச்சேன். இதை விட அபிராமி குடியிருந்த வீட்டோட கீழ்ப்பகுதியில் வசிச்சுட்டு வந்த கவிதா ராமகிருஷ்ணனோட சாட்சி தான் ரொம்ப முக்கியமானது. அபிராமி கணவர் விஜய் வேலைக்கு போனதும் உடனடியாக சுந்தரம் வீட்டுக்கு வந்துடுவார். ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அடிக்கடி வந்துட்டு போவார். அதை நாங்களும் பார்த்துருக்கோம். குழந்தைகளை கொல்றதுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி மேலிருந்து சுந்தரமும் அபிராமியும் ஒன்னா கீழே இறங்கி வந்தாங்க. அப்போ அவங்க பாலில் இதை கலந்து கொடுத்துடலான்னு பேசிக்கிட்டே வந்தாங்க. இதை கேட்டு அபிராமி கிட்ட, பாலில் ஏதோ கலக்க போறீங்கன்னு பேசிட்டு வரீங்களே என்னம்மான்னு நான் கேட்டேன். அதுக்கு பதில் சொல்ல தடுமாறினாங்க அபிராமி. அதுக்கப்புறமா குழந்தைகள் மாத்திரை மருந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதனால பாலில் கலந்து கொடுக்கலான்னு பேசிட்டு வந்தோன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகளையும் கொல்றதுக்கு தான் பாலில் விஷம் கலக்கிறது தொடர்பாக சதி தீட்டியிருக்காங்கன்னு குழந்தைகள் இறந்த பிறகுதான் தெரியுதுன்னு சாட்சியம் அளிச்சாங்க கவிதா. இப்படி பல சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் வச்சு தான் வாதாடின, குறுக்கு விசாரணையும் பண்ண, ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இன்னைக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த தீர்ப்பால இனி வர்ற காலங்களில் இது மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடுறவங்க யோசிப்பாங்க, குற்றங்களும் குறையுன்னு சொன்னாங்க அரசு வழக்கறிஞர் சசிரேகா.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.